ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லாங்க. ரொம்ப அற்புதமான நாள். நம்ம இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். அது என்ன கோயில்னு சொல்லிட்டு வீடியோ நடுவில் சொல்கிறேங்க. இந்த கோயில் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. நாளைக்கு வந்துட்டு, அதாவது திங்கக்கிழமை சஷ்டி அப்படிங்கிறனால நாம் வந்து ஒரு முருகர் கோயிலுக்கு தாங்க புறப்பட்டோம். இது வந்து நம்ம இருக்கிறது கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் டு ஈரோடு, ஈரோட்டில் தான் அந்த சிறப்பான ஒரு கோயில் முருகர் கோயில் இருக்குது. அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், ரொம்ப அற்புதமான ஒரு கோயில் முருகர் கோயிலுங்க. அங்கே எப்பவுமே வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். விசேஷ காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே தான் போனோம். நம்ம கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி போல் கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. கோயம்புத்தூர் டு ஈரோடு அந்த கோயிலுக்கு கரெக்டாக வந்து 100 கிலோமீட்டருங்க. நம்ம ஒரு 2 ஹவர்ஸுக்கு மேலேயே ட்ராவல் பண்ணி போக வேண்டியதாக இருந்தது. போகிறப்பவே ரோடு வந்து சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. மலை மேலே போய் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 7-8 பெண்டு தாங்க இருக்குது. ரோடு வந்து ரொம்ப அகலமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பஸ் வசதியும் இருக்குது. நம்ம அங்கே பஸ்ஸு வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா இருக்குது. மலை மேலே போயிட்டு நம்ம வந்துடலாம். நம்ம காரில் போனாலும் இந்த ரோட்லேயே நம்ம போயிட்டோங்க. ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரோடு நல்ல அகலமாக இருக்கிறனால போகிறக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி எல்லாமே இடைஞ்சல் இல்லாமல் நல்லா இருக்குங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டம் நல்ல கூட்டம் இருந்ததுனால காரை ஒரு இடத்துல விட்டுட்டு 2 பெண்டு மேலே நடந்து போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா மேலே இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க காரை நிறுத்துறதுக்கு. ஸோ நம்ம வந்து கீழேயே வந்து நிப்பாட்டிட்டு, கார்களை நிறைய விட்டுருந்தாங்க. அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு நம்ம வந்துட்டு ஒரு 2 பெண்டு மேலே நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் முருகருக்காக நம்ம இதையும் கூட செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு மணி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி ஆயிடுச்சு மலை மேலே போய் சேரும்போது. அங்கேருந்து நம்ம நடந்து போனோங்க. இப்போ வண்டி இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு மிஸ்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அப்படியே மிஸ்டெல்லாம் இறங்கிட்டுருக்கு. மலை மேலே போக போக ஒரு காதடைச்ச மாதிரி இருந்தது. ஆனாலும் அந்த இயற்கையை ரசிச்சுட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறிட்டோம், நடந்து போயிட்டோங்க. இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா அந்த கேட்டு, கிரில் கேட்டெல்லாம் பாதுகாப்புக்கு வச்சுருந்தாங்க. அதை தாண்டி பார்க்கும்போது அந்த மிஸ்டெல்லாம் இறங்குறது அந்த ஊருக்குள்ளே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ கோபுர தரிசனங்க. முன்னாடி என்ட்ரன்ஸுங்க, கோயில் என்ட்ரன்ஸு. நம்ம தேங்காய், பூ இது எல்லாமே வாங்கிட்டு, விளக்கு, நெய் விளக்கும் நம்ம வாங்கி நெய் விளக்கு எல்லாமே முன்னாடியே ஏற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட கோபுரத்துக்கு உள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். ரஷ்ஷாக தாங்க இருந்தது.
ஏன்னா சிறப்பு தரிசனம் வழியாக போனால் கொஞ்சம் சீக்கிரம் கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு, ஏன்னா மணி 3:30 பக்கம் ஆயிடுச்சு. சரி ஏதாவது நட சாத்திருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிறப்பு தரிசனம் 50 ரூபா டிக்கெட்டில் நம்ம போயிட்டோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டு தான் போயிருந்தேங்க. சரி அதில் போயிடலான்னு சொல்லிட்டு நம்ம சிறப்பு தரிசனம் வழியில் போயிட்டு கும்பிட்டுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா சாமியை நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா சாமி கும்பிட திருப்தியாக கும்பிடணும் இல்லைங்களா. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கோபுரத்துக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா சித்தரோட கோயில் இருக்குங்க. சரி அங்கே போயிட்டு சித்தரை வழிபட்டு வந்துடலான்னு அதுக்குள்ளே போக ஆரம்பித்தாச்சு. போகிற வழியிலேயே இவங்க எல்லாமே தொந்தரவுங்க. குரங்குகள் நிறைய இருந்தது. அங்கங்கே எச்சரிக்கை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் பேக்கெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அது பிடுங்கிட்டு போயிடும், வீடியோ எடுக்காதீங்க, நிறைய பேரோட மொபைலை பிடுங்கிட்டு போயிருக்கு அப்படின்னுலாம் பயமுறுத்தி விட்டாங்க. சரின்ட்டு அதிகமாக வீடியோ எடுக்கலிங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோயில், அதாவது சித்தர் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், அமிர்தவல்லி சுந்தரவல்லின்னு அந்த கோயிலில் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பேக் சைடில் வந்து சித்தரோட குகை கோயில் இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டோம். இந்த சித்தர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அருமையான ஒரு சித்தருங்க. அதாவது இவர் வந்து பாம்பாட்டி சித்தரோட ஞானம் பெற்ற ஒரு சித்தருங்க. அதாவது பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் சமாதி இருக்குது. சரி நம்ம அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலுங்க. அங்கேருந்து மலை மேலே ஒரு 15 மினிட்ஸ் அந்த ஸ்டெப்பில் ஏறி நம்ம போயாச்சு. போயிட்டு அங்கே தன்னாட்சி அப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோயில் இருக்குங்க, முருகர் கோயில் இருக்குது. நம்ம அங்கே வழிபட்டுட்டு குரங்குகள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பக்கத்துலேயே ஒரு குகை இருக்குது, அந்த சித்தரோட குகை. அங்கே போயிட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அந்த தன்னாட்சி அப்பர் கோயில், குகை கோயிலில் மந்திரிச்சு கயிறு கட்டுறாங்க. அந்த கயிறு மறக்காமல் கட்டிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இங்கே கீழே பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 மணியும் போல் ஆயிடுச்சு. வந்து மறுபடியும் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த சித்திர பீடத்துலேருந்து வந்துட்டோங்க. வந்துட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு சரி நம்ம அன்னதானம் போய் வாங்கி சாப்பிடுவோம், பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகர் கேமராவில் கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேங்க. முருகரோட இதில் தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து என்ட்ரன்ஸுங்க. இங்கே வந்துட்டு நம்ம அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம். அதாவது புளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, ஒரு உளுந்த வடை இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு திருப்தியாக கோபுர தரிசனமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா இந்த மண்டபமெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த காலத்துலேயே வந்து கல்வெட்டுலேயே செதுக்கின மாதிரியே அவ்வளோ அற்புதமாக இருக்குது கோயில். மருதமலை முருகர் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கோயில் இருக்குது. இது என்ன கோயில்னு கேட்குறீங்களா?
கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நானே சொல்லிடுறேங்க. சென்னிமலை கோயில் தாங்க. சென்னிமலை முருகருங்க. சென்னிமலை முருகர் கோயில் ஈரோடு மாவட்டத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு கோயிலுங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. வர்ற வழியில் அந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அந்த மிஸ்டெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிச்சு 5 மணிக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அது எல்லாமே அப்படியே வீடியோ கவர் பண்ணிவிட்டு சரி இறங்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன திருப்தியாக இருந்ததுங்க. ஏன்னா சஷ்டிக்கு முன்னாடியே போய் நம்ம முருகரை வழிபட்டுட்டோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இங்கே ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தனத்தில் பொட்டு வச்சு விடுவாங்க. ஜில்லுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வேக்க விறுவிறுக்க மலை ஏறி வர்றவங்களுக்கு அந்த சந்தன பொட்டு போட்டுவிட்டா அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அது இங்கே வந்து ஃபேமஸாக இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்க அப்படின்னா அந்த சந்தன பொட்டு வச்சுக்கோங்க. அவங்களே வச்சு விடுவாங்க. அங்கே வந்து அந்த பொட்டு வைக்கிறதுக்குன்னே நிறைய பேர் வச்சுடுவாங்க. அவங்களுக்கு அர்ச்சனையாக நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கார் இருக்கிற பக்கம் நடந்து வர ஆரம்பித்தாச்சு. 2 பெண்டு வந்து நம்ம இறங்கி வரணும். அதுக்கப்புறம் வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பித்தாச்சுங்க. அப்போவே கொஞ்சம் இருட்டடிச்ச மாதிரி மழை வர்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சென்னிமலை முருகர் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். அதே மாதிரி ஒரே பக்திமயன்னு சொல்லாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. லீவு நாள் கிடைக்கும்போது கண்டிப்பாக போகலாம். நாளைக்கு பார்த்தீங்க, அதாவது திங்கக்கிழமை போனீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குங்க. அதனால் நாம் இன்றைக்கி சண்டே லீவு, சரி அதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து போனோம். இன்றைக்குமே ரஷ்ஷாக தான் இருந்ததுங்க. இருந்தாலும் வந்துட்டு ஈவினிங் ஆக ஆக கூட்டம் குறைய ஆரம்பிச்சிச்சு. நல்லா திருப்தியாக வந்துட்டு அடடே குரங்கு பாருங்கள் வழியில், திருப்தியாக நம்ம கும்பிட்டு வந்தாச்சுங்க. இதுதாங்க அந்த பட்டை நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பொட்டு வச்சு விடுவாங்க. அவ்வளோ ஜில்னஸ்ஸாக ரொம்ப குளிர்ச்சியாக இருந்ததுங்க. ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு. ரொம்ப நன்றிங்க.